ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து voting day. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுடைய கடமை, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுடைய உரிமை கண்டிப்பாக இன்னைக்கு நிறைவேற்றியே ஆகணும். கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள். உங்களுக்கான லீடரை செலக்ட் பண்ணுங்கள். யார் வந்தால் கரெக்டாக இருக்குமோ பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். என்னுடைய உரிமை, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமை நிறைவேற்றத்துக்காக தான் எனக்கான லீடர் செலக்ட் பண்ணுறதுக்காக பாண்டிச்சேரியிலிருந்து என்னோடய நேட்டிவ் பிளேஸுக்கு போயிட்டுருக்கேன். ஓட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் ஓட் பண்ணுங்கள். எல்லாரும் எங்கே இருந்தாலும் சரி, மறக்காமல் ஓட் பண்ணுங்கள். நம்ம நாட்டுக்கான நல்ல தலைவரையும் உங்கள் தொகுதிக்கான நல்ல லீடரையும் ப்ராப்பராக செலக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்ககிட்ட ஓட்டர் ஐடியோ இல்லை பூத் ஸ்லிப் ஏதாச்சும் இல்லைன்னா மாற்று ஆவணமாக ஒரு பன்னெண்டு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகலாம். Aadhaar card, PAN card, passport, driving licence, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, சேவை அடையாள அட்டை, சுகாதார காப்பீடு அட்டை, ஊரக வேலைவாய்ப்பு திட்ட வேலைக்கான அட்டை, அதுக்கப்புறம் ஃபோட்டோவுடன் கூடிய பேங்க் பாஸ்புக்கு, அது இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான புக் கொடுத்துருப்பாங்களா அந்த புக்கு. ஸோ இது போன்ற ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஓட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வாக்களிக்க இலவசமாக வாகன சேவையும் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், முதியோர், கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இலவசமாக வாகன சர்வீஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்களாம் வந்து ஒன்று ஒன்பது ஐம்பது இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், வாக்களிக்க வாகனம் அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்காக பிரத்யேகமாக பிங்க் நிற வாக்குச்சாவடி மையங்களும் அமைத்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பணியாற்றக்கூடிய எல்லாருமே வந்து பெண்களுங்க. அதாவது அலுவலர்களாகட்டும், ஊழியர்களாகட்டும், போலீஸாராகட்டும் எல்லாருமே பெண்களாக இருக்காங்க. எல்லாருமே ஓட் பண்ணுங்க. இந்த வாட்டி எப்படியாச்சும் அட்லீஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயாச்சும் ஓட்டிங் பர்சன்டேஜ் வரணும். ஸோ எல்லாருமே ஓட் பண்ணுங்க. உங்கள் கடமையை நிறைவேற்றுங்க.